என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்குறள்களின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய நடுவு நிலைமை அதிகாரத்தில் 10ஆம் குறள், எண்ணிக்கைப்படி இது 120ஆம் குறள். குறள் என்னவென்றால், வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். இதன் பொருள் என்னவென்றால், பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வணிகம். இதை செய்வோருக்குள்ள இது நல்ல முறையும் இது ஆகும். கதையை பார்ப்போம். பள்ளக்குடி தாலுகா அல்லோகல்லோலப்பட்டது. ஊர் தனக்காரர் கோபாலையா நகை கடைக்காரர். இவர் மகன் சீதாராமன். கிருஷ்ணையா ஜவுளி கடைக்காரர். இவர் மகள் ராமலட்சுமிக்கு திருமணம் குணா திருமண மகாலில் நடைபெற்று இன்று மறு விருந்து. அதே மண்டபத்தில் கிருஷ்ணையா ஏற்பாடு செய்துள்ளார். திருமண விருந்து ட்ரெடிஷனலாக இருந்தது. ஆனால் மறு விருந்து அன்னலட்சுமி ஹோட்டல் மூலமாக மாடர்ன் ஃபுட், சைவ சைனீஸ் ஐட்டம் என்று ஏற்பாடாகியிருந்தது. கோபாலையா கிருஷ்ணையா பிரபலமானவர்கள். ஊர் சமூக ஆன்மீக தேவைகளில் ஈடுபடுபவர்கள். ஆகையால் கூட்டம் அதிகம். உறவு, நண்பர், சிறுவர், பெரியோர் என்று சுவை சுகம் ஐட்டங்கள் பல என்று ஆவையும் இருந்தால் கூட்டம் அலைமோதியது. உண்டு கழித்தனர். ஆனால் அடுத்த நாள் பலருக்கு வயது வித்தியாசமின்றி வாந்தி, வயிற்றாலை, ஃபுட் பாய்சன் ஆக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை அவசியமாகிவிட்டது. மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரி முகுந்தன் அவ்வூர் மளிகை மொத்த வியாபாரி குமரப்பா மகன். முகுந்தன் வந்து தயாரித்த உணவு மீதியில் சாம்பிள், மீதி இருந்த மளிகை பொருட்களில் சாம்பிள் எடுத்து பரிசோதிக்க முற்பட்டார். சமையல் பொருட்கள், மளிகை பொருட்கள் தன் தந்தை குமரப்பா கடையில் வாங்கப்பட்டது என கண்டறிந்தார். தயாரிப்பு அன்னலட்சுமி ஹோட்டல் என்பதால் அங்கேயும் செக்கிங், குமரப்பா கடையில் செக்கிங் என நடந்தது. அந்த திருமணத்திற்கு ட்ரெடிஷனல் உணவுகள் மண்டபத்திலேயே தயாரிக்கப்பட்டன.
அதற்கும் குமரப்பா மளிகை பொருட்கள் கொடுத்துள்ளார். செக்கிங்கில் கடைசியாக அன்னலட்சுமி ஹோட்டல் உணவு பாதுகாப்பு, சுத்தம், சுகாதாரம் குறைவு என உறுதி செய்யப்பட்டது. பிரச்சனை என்னவென்றால் அன்னலட்சுமி ஹோட்டல் அதிபர் கருணாகரன் முகுந்தன் தந்தை குமரப்பாவின் ஆத்ம நண்பர். பல பல வருடங்களாக இருவருக்கும் வியாபார தொடர்பு, நட்பு உண்டு. முகுந்தன் கருணாகரன் பார்த்து வளர்ந்த பிள்ளை. டெலிகேட் பிரச்சனை ஆகிவிட்டது. கருணாகரன் பணியாளர் மேல் வைத்த நம்பிக்கையால் மேற்பார்வை குறைவாகி இவ்வாறு நடந்துவிட்டது. இந்த 50 வருட ஹோட்டல் வாழ்வில் இப்படி நடந்தது இல்லை என்று வருந்தினார். முகுந்தன் நடவடிக்கைகள் நிறுத்த முடியாது என்றார். நடந்த சூழல் அப்படி என்றார். குமரப்பாவிடம் சென்று கருணாகரன் முகுந்தனிடம் சொல்ல கேட்டுக்கொண்டார். குமரப்பாவின் வேண்டுகோளும் முகுந்தனிடம் பலிக்கவில்லை. தயாரிப்பில் பராமரிப்பில் தவறு செய்த பணியாளர்கள் கைது, ஹோட்டல் ஒரு வாரம் மூடல் என்றானது. அதிக அளவு அபராதம் கருணாகரன் கட்ட வேண்டி வந்தது. தற்காலிகமாக அனுமதி ரத்து ஹோட்டலுக்கு வந்தது. 15 நாட்களுக்கு பிறகு குமரப்பா முகுந்தன் பகீரத முயற்சியால் எச்சரிக்கை, ஹோட்டல் சீர்திருத்தம் கட்டளைகளுடன் அனுமதி மறுபடியும் கிடைத்தது. மரண வருத்தத்தில் இருந்த கருணாகரன் சற்று சாந்தமானார் இந்த உதவியால். அதன் பிறகு கருணாகரன் ஆச்சரியப்படும்படியாக குமரப்பா சர்வீஸ் இருந்தது. பொருட்கள் மொத்தமாக வராமல் ஒரு நாளைக்கு தேவையான அளவில் பார்சல்கள் என வந்தன. அதனால் அன்றாடம் உபயோகப்படுத்த பிரிப்பதால் அசுத்த சந்தர்ப்பம் குறைந்தது. பொருள் ரிமார்க் இருப்பின் உடனே வாபஸ் எடுத்துக் கொண்டார் குமரப்பா. குமரப்பா கருணாகரனிடம் சொல்லி பராமரிப்பிற்கு நியூட்ரிஷன் MBA படித்த ஒருவரை பணியில் நியமிக்கச் செய்தார். குமரப்பா தானும் மாதம் 2-3 முறை அங்கு சென்று டிபன் உணவு உண்டு அதனை தரத்தை பார்த்தார். இவரும் அவர் செய்தது எதற்கு என முகுந்தன் கேட்க, நட்புக்காக மட்டுமல்ல இது, நான் நல்ல பொருட்கள் வாங்கி நல்லதாக விற்பது உபயோகிப்பவர் முழு பயனும் அடையவே, மனித மற்ற தவறுகள் தவிர்க்கவே என்றார். இது புதுமையான தேவையான கண்ணோட்டம் என்று முகுந்தனும் கருணாகரனும் பாராட்டினர். நண்பர்களே, செய்யும் தொழிலே தெய்வம். நட்பு, உறவு, தேவை, புகழ், பாராட்டு எல்லாவற்றிற்கும் இது அப்பாற்பட்டது. இந்த சித்தாந்தம் சிந்தித்து பார்த்தால் உலக நம்பிக்கை வாழ்வில் அடிப்படையே இதனாலேயே உண்டாகிறது.
மக்கள் வாழ்வு சரியான பாதையில் இதனால் செல்லும். இதனையே இக்குறளில் வள்ளுவர் வலியுறுத்துகிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. மேலும் ஒரு குறளுடன், கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம். சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கதையும் கற்பனையானவை. எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.